அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏப்ரல் 22 செவ்வாய்க்கிழமை காலை 9:30 மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது எடுக்கப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நாம் கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் கரெக்டாக இது வரைக்கும் நடந்து கொண்டு தான் இருக்கிறது என்று நம்ம சொல்லி இந்த அறிக்கையை நம்ம வந்து பதிவு செய்ய ஆரம்பிக்கிறேன். அதாவது கடந்த சில நாட்களாக வெப்பச்சலன இடிமழையானது பரப்பில் அதிகரித்து காணப்பட்ட சூழ்நிலையில் ஒரு இரு நாட்களாக குறைந்து காணப்பட்டிருக்கும். அது எதன் காரணமாக அப்படின்றத நம்ம வந்து விளக்கி கொண்டுட்டு இருக்கோம். இப்போது நேற்றைக்கு நாம் அறிவித்திருக்கோம் என்னென்னா, தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகளில் ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு இருக்கக்கூடும். உள் மாவட்டங்களில் எங்கேயாவது ஒரு இடங்களில் அப்படின்ற மாதிரி நம்ம அறிக்கையில் கொடுத்துருக்குறோம். இது வந்து அடுத்த சில நாட்களுக்கு தொடரும். வெப்பமும் அவ்வப்போது அதிகரித்து காணப்படும். இப்போது அந்த ஒடிசா கரையோரம் நீடிக்கக்கூடிய ஒரு உயரழுத்தத்தின் காரணமாக நமக்கு அந்த காற்றானது தமிழகத்தின் ஊடாக பயணிக்கக்கூடிய ஒரு காரணத்தால் வெப்பம் வந்து சற்று கூடுதல் பரப்பில் ஒரு வெப்பம் இருந்து அதிகாலை வேளையில் பனிப்பொழிவு மாதிரி, அதாவது லேசான ஒரு ஈரப்பதம் மிக்க ஒரு குளிர்ச்சியான சீதோஷ்ண நிலை நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையாகவும், தென் மாவட்டத்தின் அதாவது குமரிமுனை பகுதிகளில் ஒரு மெலிந்த சுழற்சியானது இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அங்கே ஒரு இடத்துல மட்டும் டெல்டாவின் பகுதிகள் மீதாக அந்த மேற்கு காற்று கிழக்கு காற்று அப்படின்ற மாதிரி ஒரு தெற்கு காற்றில் ஏற்றம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த தென் முனை பகுதிகளில் இருந்து டெல்டா பகுதிகளுக்கு வந்து ஏற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அந்த மெலிந்த சுழற்சியின் காரணமாக தான் தென் மாவட்டங்களில் மட்டும் இப்பொழுதைக்கு தற்பொழுதைய சூழ்நிலையில் ஒரு மழைப்பொழிவும் மற்றும் டெல்டாவின் தெற்கு பகுதிகளுக்கு ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுக்கும் ஒரு சூழ்நிலையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் அவ்வப்பொழுது கேரளாவில் பொழியக்கூடிய ஒரு மழைப்பொழிவு அதனுடைய தாக்கம் அந்த ஒரு மேற்கு பகுதிகளுக்கும் கொடைக்கானல் மலை மறைக்கும் பகுதிகளான திண்டுக்கல் பகுதிகளில் ஓரிரு இடங்கள் அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இது வந்து அடுத்த ஒரு இரு நாட்கள் அப்படின்ற மாதிரி தொடர்ந்தாலும் அடுத்தடுத்த நாட்களில் வானிலை அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதாவது இப்போ தற்பொழுது அந்தமானின் தெற்கு பகுதிகளில் ஒரு வளிமண்டல சுழற்சி ஒன்று நிலவி வருகிறது. அடுத்தது உயரழுத்தமானது வந்து ஒடிசா கரையோரம் அப்படின்ற மாதிரி நீடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக காற்றானது அதாவது வடமேற்கிலிருந்து அரபிக்கடல் வழியாக தென்முனையை சுற்றி கொண்டு அப்படின்ற மாதிரி செல்லக்கூடிய ஒரு காற்று என்பது அவ்வப்பொழுது வங்கக்கடலை அந்த மத்திய பகுதிகளுக்கு ஊடாக பயணிக்க செய்கிறது. தமிழகத்தின் அந்த அளவுக்கு ஏற்றம் இல்லாத ஒரு காரணமும் மற்றும் உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய ஒரு காற்று வறண்ட காற்று மட்டுமே தமிழகத்தின் ஊடாக பயணிக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு இருக்கும். படிப்படியாக இந்த சூழ்நிலை என்பது இன்னும் ஒரு இரு நாட்கள் அப்படின்ற மாதிரி மாற தொடங்கும் சூழ்நிலையில் அதிகாலை வேளையில் கடலோரங்களில் ஒரு மேகமூட்டமும் மற்றும் லேசானது மழைப்பொழிவு எங்கேயாவது அப்படின்ற மாதிரி இருக்கும். மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். அதாவது தென் மாவட்டங்களான கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி போன்ற மாவட்டங்களுக்கு, அதாவது விருதுநகர் போன்ற மேற்கு பகுதிகளுக்கு ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது தொடர்ந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் இருக்கும்.
இந்த மழைப்பொழிவு அடுத்தடுத்து, அதாவது 23, 24 அந்த தேதிகளுக்கு மேலாக சற்று பரப்பில் அதிகரித்து லைட்டாக அப்படின்ற மாதிரி தென் மாவட்டங்களுக்கு ஒரு கூடுதல் பரப்பில் இருந்தாலும், அடுத்து மாத இறுதி நாட்களில் வரும் நாட்களில் எல்லா, அதாவது அனைத்து தமிழகத்தின் பரப்பில் கொஞ்சம் ஓரளவுக்கு, அதாவது புதுச்சேரிக்கு தெற்கே உள்ள பகுதிகளுக்கும் மற்றும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு மழைப்பொழிவை மீண்டும் அதிகரிக்க செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வானிலையானது எப்பொழுது மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.